ஹாய் கைஸ் வெல்கம் டு இன்ஃபோ தமிழ் சேனல் டுடே நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா மகேந்திரா டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு அதை பார்த்து டீடெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபோ தமிழ் சேனலில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் க்ளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்கு கூட நோட்டிஃபிகேஷனை வந்துடுவோம் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் நேம் பார்த்தீங்கன்னா மகேந்திரா சக்திமன் டிராக்டர் இந்த டிராக்டரோட மாடல் வந்து ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் ஹச்பி பவர் வந்து நாற்பத்தஞ்சு ஹச்்பி பவர் கொண்டுள்ள டிராக்டர் இந்த டிராக்டர் எவ்வளோ மணி நேரம் ரன் ஆயிருக்குன்னு பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரம் மணி நேரம் மட்டுமே ஓடி இருக்கு இந்த டிராக்டரோட ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங் நார்மல் பிரேக் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக உள்ளது இந்த ட்ராக்டர் வந்து குட் கண்டிஷனில் வந்து ரன் ஆகிட்டுருக்கு டிராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டு பேக் டயர் ரெண்டுமே வந்து ஒரு எண்பத்தஞ்சு சதவீதம் வந்து நல்ல கண்டிஷனில் வந்து ரன் ஆகிட்டுருக்கு இந்த டிராக்டர் வந்து இல்லாமல் டிப்பரும் வந்து சேலுக்கு தராங்க டிப்பர் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு நாலு ஒரு யூனிட் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டரை வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் சிஞ்சிங்கிற பிளேஸ்ல வந்து லொக்கேட் ஆயிருக்கு இந்த டிராக்டரோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் இந்த ட்ரா இந்த பிரைஸ் வந்து ஃபைனல் பிரைஸ் கிடையாது நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியல் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட காண்டாக்ட் டீட்டெயில் பின் பண்ணிக்க மறக்காமல் நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ரொட்டை வெட்டு டெய்லர் எல்லாம் சேர்க்குறது நம்ம சேனலில் மறக்காம அப்ரோச் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்